Hello viewers, welcome to Kallidaikurichi Cinema. இந்த வீடியோவில் நம்ம தளபதி விஜய்க்கு டைரக்டர் ஃபாசில் வந்து 3 படங்கள் டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல. அது என்னென்ன படங்கள் அப்படிங்கிறத நம்ம டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்களா, நம்ம சேனல் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காம கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம தளபதி விஜய்க்கு ஃபாசில் வந்து 3 படங்கள் டைரக்ஷன் பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட்டு படம் பார்த்தீங்கன்னா 1997ஆம் ஆண்டு தளபதியினுடைய 23வது வயசில் காதலுக்கு மரியாதை படம் தாங்க. இந்த படம் மூலமாக ஃபஸ்ட்டு நம்ம தளபதி விஜய்க்கு ஃபாசில் வந்து டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல. இந்த படத்தில் நம்ம தளபதி கூட சாலினி ஜோடி சேர்ந்திருக்காங்க. இந்த படத்தில் ஜீவானந்தம் ஜீவா அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்காப்புலங்க. இந்த படத்துக்கு இசை வந்து இளையராஜா தான் இசையமைச்சிருக்காப்புல. இந்த படத்தில் உள்ள பாடல்கள் எப்படி இருக்குது, கதை எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த படத்தை எத்தனை முறை பார்த்துருக்கீங்க? டிவிலையும் சரி தேட்டர்லையும் சரி இந்த படம் நல்ல சூப்பர் ஹிட் படங்க. இந்த படத்தை எத்தனை முறை பார்த்துருக்கீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கடுத்து ரெண்டாவது படம் பார்த்தீங்கன்னா 1999ஆம் ஆண்டு தளபதியினுடைய 25வது வயசில் துள்ளாத மனமும் துள்ளும் படம் தாங்க. இந்த படம் மூலமாக ரெண்டாவது முறையாக நம்ம டைரக்டர் பாசில் வந்து தளபதி விஜய்க்கு டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல. இந்த படத்தில் சிம்ரன் தான் கதாநாயகியாக நடிச்சிருக்காப்புல. இந்த படத்தில் குட்டி அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்காப்புல. இந்த படத்துக்கு எஸ் ஏ ராஜ்குமார் இசையமைச்சிருக்காப்புல. இந்த படத்தில் உள்ள பாடல் எப்படி இருக்குது, கதை எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த படத்தை எத்தனை முறை பார்த்துருக்கீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த படம் உங்களுக்கு யாருக்கெல்லாம் பிடிக்கும் அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மூணாவது படத்தை பார்த்தலாம். மூணாவது படம் 2000 ஆண்டு தன்னுடைய 26வது வயசில் நம்ம தளபதியினுடைய 26வது வயசில் கண்ணுக்குள் நிலவு படம் தாங்க. இந்த படம் மூலமாக மூணாவது முறையாக டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல நம்ம டைரக்டர் பாசில். இந்த படத்தில் சாலினி தான் கதாநாயகியாக நடிச்சிருக்காப்புலங்க. இந்த படத்தில் கௌதம் அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்காப்புல. இந்த படத்துக்கும் இளையராஜா தான் இசையமைச்சிருக்காப்புல. இந்த 3 படங்களில் உங்களுக்கு எந்த படம் பிடிச்சிருக்கு, எந்த படத்தினுடைய கதை பாட்டு பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த 3 படங்களில் எந்த படம் நீங்கள் அதிகமாக பார்த்துருக்கீங்க, தேட்டர்லேயும் சரி நீங்கள் வீட்லேயும் சரி எந்த படம் அதிகமாக பார்த்துருக்கீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இதே போல் சினிமா தகவலை தெரிஞ்சுக்கிட்ட கல்லிடைக்குறிச்சி சினிமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.